வணக்கம் நண்பர்களே, சத்யா ஸ்பார்க்கிள் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், கடந்த சில வாரங்களாக பிரபல வானவியல் விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய Brief Answers to the Big Questions புத்தகத்தில் உள்ள முதல் 3 சாப்டரோட சாராம்சத்தெல்லாம் பார்த்தோம். அதனோட தலைப்பை உங்களுக்கு மறுபடியும் நினைவூட்ட விரும்புகிறேன். கடவுள் இருக்கிறாரா? இந்த பிரபஞ்சம் தோன்றியது எப்படி? அப்புறம் விண்வெளியில் வேறு ஏதாவது உயிர்கள் இருக்கா? இந்த 3 பதிவுகளையும் இதுவரை பார்க்காதவங்களுக்காக அந்த பதிவுகளோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்ப பாருங்கள். நண்பர்களே, இந்த தலைப்பில் நான் சொல்ல போகிற பல விஞ்ஞான சம்மந்தப்பட்ட கோட்பாடுகளோட பெயர்களையும் அதெல்லாம் கண்டுபிடிச்ச வானவியல் நிபுணர்களோட பெயர்களையும் நினைவு வச்சுக்கிறது, அப்புறம் நுணுக்கமான அறிவியல் விஷயங்களை புரிஞ்சுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் தேவைப்பட்ட இடங்களில் இந்த ஒலிப்பதிவை இடைநிறுத்தி, அதாவது பாஸ் செஞ்சு மறுபடியும் நீங்கள் கேட்கலாம். இல்லை இந்த ஒலிப்பதிவை டவுன்லோட் செஞ்சு ஒரு முறைக்கு மேலே கேட்கவும் செய்யலாம். சரிங்க, இப்போது நம்ம இந்த ஒலிப்பதிவில் தெரிஞ்சுக்க போது என்னென்னா, இந்த புக்கோட 4வது சாப்டர், அதனோட தலைப்பு நாம் எதிர்காலத்தை உண்மையில் கணிக்க முடியுமா? இந்த கேள்விக்கு ஸ்டீஃபன் எப்படி பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம். நாம் எப்பவுமே ஒரு பொதுவான கேள்வியோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எதிர்காலம் என்ன ஆக போகுது? மழை பெய்யுமா? பங்குச்சந்தை உயருமா குறையுமா? நம்மளோட வாழ்க்கையில் நல்லது நடக்குமா? உலகத்தோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இப்படி பல கேள்விகள் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளால் எதிர்காலத்தை பார்க்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? நாளைக்கு என்ன நடக்கும்னு இன்றைக்கே தெரிஞ்சால் நம்ம வாழ்க்கை இன்னும் எளிமையாக இருக்குமா? இல்லை சுவாரஸ்யமாக எல்லாம் போயிடுமா? ஆனால் இப்போது நாம் எதிர்காலத்தை பற்றி பயப்படுறதை விட பல மடங்கு பழைய கால மனிதர்கள்லாம் பயந்தாங்க. அவங்க இந்த ஜோசியம், கிரகம், நட்சத்திரம், அதோட பொசிஷன் இப்படிப்பட்ட வழிகள் மூலமாக எப்படி எப்படியோ எதிர்காலத்தை தெரிஞ்சிக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் படிப்படியாக வந்து மக்கள் இயற்கையில் சில ஒழுங்குமுறைகளை கவனிக்க தொடங்கினாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நட்சத்திரங்களோட இயக்கம். அதனால தான் வானவியல் வந்து அதாவது அஸ்ட்ரானமி முதல் அறிவியலாக தோன்றி வளர்ந்துச்சு. சுமார் 300 வருஷத்துக்கு முன்னால் நியூட்டன் அதை கணித அடிப்படையில் உறுதி செஞ்சார். இன்னைக்கு வரைக்கும் கூட கிரகங்களோட இயக்கத்தை கவனிக்க அவரோட ஈர்ப்பு விதியை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸ்டீஃபன் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு நாம் அறிவியல் வழியாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இயற்கை விதிகள் தான் எதிர்காலத்தை அமைக்கின்றன, வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா இயற்கை நிகழ்வுகளும் கூட சில உறுதியான அறிவியல் விதிகளை தான் கடைபிடிக்குதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுதான் அறிவியல் நிர்ணயவாதம், அதாவது சயின்டிஃபிக் டிட்டர்மினிசம் என்ற எண்ணத்தை உருவாக்குச்சு. இதை முதல்ல வெளிப்படையாக சொன்னவர் தான் பிரான்ஸ் விஞ்ஞானி பேரி சைமன் லபேஸ். இவரோட கோட்பாடுகள் வந்து பின்னால் சரின்னு ஏற்றுக்கப்படலைனாலும் பல விஞ்ஞானிகள் இவர் இதை சொன்னதுக்கு அப்புறம்தான் அது தொடர்பான சில விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்ய தொடங்கினாங்க. சயின்ஸுன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வெவ்வேறு கோணத்தில் ஆராய்ஞ்சி புது புது கண்டுபிடிப்புகள்லாம் உலகத்துக்கு சொல்கிறது தானேங்க. லெபேஸோட கருத்து என்னென்னா, ஒரு தருணத்தில் பிரபஞ்சத்தோட எல்லா துகள்களோட, அதாவது பார்ட்டிகல்ஸோட நிலை, அதாவது பொசிஷன், அப்புறம் அதனோட வேகங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கடந்த காலத்தை மட்டும் இல்லை எதிர்காலத்தை கூட நம்மளால் முழுமையாக கணிக்கலாம். இது அவரோட கருத்து. ஆனால் நடைமுறையில் வந்து சாத்தியமா? உதாரணத்துக்கு ஒரு கார் எடுத்துக்கிட்டோம்னா அதோட வேகம், அப்புறம் அது எந்த திசை நோக்கி நகருதுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா 30 நிமிஷம் கழித்து அது எங்கே இருக்குன்னு நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இந்த கணிப்புக்கு ரெண்டு பெரிய தடைகள் இருக்குது. ஒன்று Chaos Theory, இன்னொன்று குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு சொல்லப்படுற சிறு பொருள் இயற்பியல் விதிகள். இதை பற்றி சுருக்கமாக எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கவனித்து கேட்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் Chaos தியரினா என்னென்னா, கணக்கிட முடியாத அளவு தகவல்களோட சின்ன சின்ன மாற்றங்களால் கூட மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியுன்ற ஒரு கருத்து தாங்க. ஆஸ்திரேலியாவில் அங்கே வந்து பட்டாம்பூச்சி இறக்கைகளை அசைச்சா அமெரிக்காவில் புயல் வரலாம். இந்த ஓமை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இதே மாதிரி அடுத்த தடவை நடக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதனால தான் வானிலை முன்னறிவிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக இருக்கிறதில்ல. இது சரியாக நம்ம புரிஞ்சுக்கிறதுனால தான் நம்ம வந்து வானிலை எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து குறை சொல்லிட்டு இருக்கோம். எல்லா காரணங்களையும் எல்லா வேலையிலும் சரியாக கணிக்கிறதுன்றது ரொம்பவும் கஷ்டமான காரியம். அதை தான் ஸ்டீஃபன் ஆணித்தரமாக சொல்கிறாரு. ஆரம்ப நிலையிலேயே நம்மளால் எதையுமே பர்ஃபெக்டாக கேப்சர் பண்ண முடியாதனால லாங் டேர்ம் ப்ரெடிக்ஷன் எப்போவுமே வந்து ஒரு தோல்வியில் தான் முடியும். உங்கள் வாழ்க்கையில் கூட ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம். யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சரிங்க, நம்ம இப்போ மறுபடியும் சைமன் லெபேஸுக்கு வருவோம். அவர் சொன்னார் இல்லையா, அதாவது பிரபஞ்சத்தோட எல்லா துகள்களோட நிலை, அதாவது பொசிஷன், அப்புறம் அதனோட வேகத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா கடந்த காலத்தை மட்டும் இல்லை எதிர்காலத்தையும் முழுமையாக கவனிக்கலாம்னு சொல்லிட்டு இல்லையா. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லேப்ஸோட இந்த கனவு கண்டிப்பாக பலிக்க முடியாதுன்னு 20வது நூற்றாண்டில் மற்ற ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, குவாண்டம் இயற்பியல்னு சொல்லப்படுகின்ற குவாண்டம் மெக்கானிக்ஸ். 1900 அந்த வருஷத்தில் வந்து ஜெர்மன் விஞ்ஞானி மேக்ஸ் பிளாங்க் அவர் வந்து ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்தை தீர்க்கறதுக்காக அந்த நோக்கில் ஒரு கருத்தை முன் வச்சார். பாரம்பரிய கோட்பாடு படி பார்த்தோம்னா, சூடான பொருள், உதாரணமாக ரெட் ஹாட் மெட்டல் வந்து எல்லா அலைவரிசைகளையும், அலைவரிசைன்னு சொன்னால் radio, infrared, light, ultraviolet, x-ray, gamma, இதையெல்லாம் சரிசமமான அளவில் தான் வெளிப்படுத்தணும். அப்படின்னா எல்லாம் ஒரே வெப்பநிலையில் தானே இருக்கும். ஆனால் அப்படி ஒரு கால் நடந்திருந்தா நாமெல்லாம் ஸ்கின் கேன்சரில் இந்நேரம் இறந்து போயிருப்போம். இதை பற்றி பிளாங்க் என்ன சொல்கிறாருன்னா, கதிர்கள் தொடர்ச்சியாக இல்லாமல் குவாண்டான்னு சொல்லப்படுற சின்ன சின்ன தொகுதிகளாக தான் வருது. உதாரணமாக சர்க்கரையை வந்து ஒரு லூஸில் கிடைக்காது, கிலோ இல்லை கிராம் கணக்கில் தான் வாங்க முடியும். அதனால தான் ஒரு காஃபி கப்பில் வந்து அல்ட்ரா வயலட், அதாவது அந்த யூவின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கதிர் வராது. ஆனால் சூரியன் கிட்டுறது மட்டும்தான் அது வரும். இந்த சமயத்தில் தாங்க ஒரு கேம் சேஞ்சர் நடக்குது. 1927 ஹைசன்பர்க்ன்ற ஆராய்ச்சியாளர் வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு சொல்கிறாரு. அதாவது ஒரே நேரத்தில் துகள்களோட, அதாவது பார்ட்டிகிள்ஸோட இடத்தையும் வேகத்தையும் தெரிஞ்சிக்கவே முடியாது. இதுதாங்க அனிச்சய கோட்பாடு, அதாவது அன்சர்டனிட்டி பிரின்சிபல். அது துகள் அந்த இடத்துல இருக்கும் சாத்தியத்தை மட்டும்தான் சொல்லும். இதுவும் ஒரு விதத்தில் பாதி நிர்ணயவாதம்னு சொல்லலாங்க. அப்புறம் கருந்துளைகள், அதாவது பிளாக் ஹோல்ஸ்ன்னு சொல்கிற விஷயத்தில் கூட அங்கே இருக்கிற துகள்களை கூட எந்த முறையிலும் பார்க்கவே முடியாது. முடிவில் ஸ்டீஃபன் சொல்கிறது என்னென்னா, லப்லேஸ் வந்து சொன்னபடி எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டதுன்றது உண்மை இல்லை. நாம் மறுபடியும் இந்த ஒலிப்பதிவோட தலைப்பு கேள்விக்கு வருவோம். இந்த பிரபஞ்சத்தை கண்ட்ரோல் பண்ணுற விதிகள் எதிர்காலத்தில் துல்லியமாக என்ன நடக்கும்னு கணிக்க நம்மை அனுமதிக்குமா? இதுக்கு ஸ்டீஃபன் சொல்கிற சுருக்கமான பதில் என்னன்னா, கோட்பாடு, அதாவது தியரி படி பார்த்தோம்னா அது நம்மை அனுமதிக்கும். ஆனால் நடைமுறையில் அதை கணக்கிடுறதுன்றது ரொம்பவும் சிரமமானது. அதனால் முழுமையாக எதிர்காலத்தை கணிக்கவே, அதாவது ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. சாத்தியக்கூறுகளை மட்டும், அதாவது ப்ராபபிலிட்டியை மட்டும்தான் கணிக்க முடியும்னு சொல்லி இந்த 4வது சாப்டரை முடிக்கிறார் ஸ்டீஃபன். சரிங்க, இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த ஒரு கேள்வியில். பலருக்கு தோணலாம், எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதனால் நமக்கு என்ன லாபம்? உங்களுக்கு நல்லா தெரியும், விஞ்ஞான ஆராய்ச்சிகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. புது புது கண்டுபிடிப்புகள்லாம் வந்து நம்மளை ஆச்சரியத்துக்கும் ஏன் அதிர்ச்சிக்கு கூட கொண்டு போகலாம். இப்போ நம்ம இந்த மாதிரியான இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அடிப்படை வானவியல் உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா, நாம் உயிரோடு இருக்க வரைக்கும் இனிமேல் நடக்க போகிற புது விஷயங்களை புரிஞ்சிக்க ரொம்ப எளிமையாக இருக்கும். உங்களுக்கும் நான் சொல்கிறது சரின்னு படுந்தான் நான் நம்புகிறேன். சரிங்க, இது வரைக்கும் என்னோட இணைஞ்சதற்கு நன்றி. இந்த புக்கில் இருக்கிற அடுத்த சாப்டரோட சாராம்சத்தை வரும் வாரங்களில் பார்க்கலாம். வணக்கம்.